Hello friends, welcome to Crazy Queen Kitchen channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சிக்கன் மஞ்சூரியன். வீட்டிலே ஒரு 15 மினிட்ஸ்லேயே நம்ம இதை செஞ்சிடலாம், ஈஸியான மெத்தடில். ஓகேவா? கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, நான் அரை கிலோ சிக்கன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் 3 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு ஆட் பண்ணிக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் வெறும் ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு tablespoon green chilli sauce add பண்ணிக்கோங்க. 2 tablespoon soya sauce add பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க, காரத்துக்கு ஏற்ற மாதிரி. அப்புறம் 2 tablespoon ginger garlic paste add பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு சால்ட் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக ஒரே ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா மேரினேட் பண்ணுங்கள். இந்த எல்லா தேவையான பொருளையும் அந்த சிக்கனில் ஆட் பண்ணி நல்லா நீங்கள் மேரினேட் பண்ணிக்கோங்க. மேரினேட் பண்ணி நல்லா 1 ஹவர்லேருந்து ஒரு 2 ஹவர்ஸில் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா அந்த மசாலா எல்லாம் சிக்கனில் ஏறி நல்லாயிருக்கும். அப்புறம் நீங்கள் ஒரு கடாயை ஹீட் பண்ணி அதில் கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணி அந்த நம்ம மேரினேட் பண்ண சிக்கனை நல்லா டீப் ஃப்ரை பண்ணி அதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம மஞ்சூரியன் மசாலா எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு பேனை ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ண பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் சாப் பண்ணி வச்சுருந்த பூண்டு பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் இஞ்சி போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் கட் பண்ணி வச்ச ஆனியனையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் இது நல்லா கொஞ்சம் வதங்கின பிறகு நீங்கள் கேப்சிகம் ஆட் பண்ணுங்கள். அதையும் போட்டு கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு நீங்கள் 2 table spoon soya sauce add பண்ணிக்கோங்க. ஒரு 3 tablespoon red chilli sauce add பண்ணிக்கோங்க.
2 tablespoon green chilli sauce add பண்ணிக்கோங்க. இது நல்லா வதங்கணும். வதங்கின பிறகு 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை தண்ணியில் கரைச்சி ஊற்றுங்க. ஏன்னா அப்போ தான் திக்கான கன்சிஸ்டன்சி வரும். ஸோ இதையும் நல்லா கரைச்சி ஊற்றி கொஞ்சம் கொதித்த பிறகு ஒரு 50 ml கொஞ்சம் ஒரு டம்ளர் தண்ணி போதும். ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து ஆட் பண்ணி இந்த வேகிற மசாலாவில் தண்ணி ஆட் பண்ணி அதையும் நல்லா தேவையான உப்பை ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வைங்க. நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வந்த பிறகு நீங்கள் இதில் பொரிச்சு வச்ச சிக்கனை போட்டு நல்லா வதக்கி வைங்க. சிம்மில் தான் வைக்கணும். சிம்மில் தான் வச்சு நீங்கள் வதக்கணும். அப்போ தான் நல்லா அந்த சாசியான சிக்கன் ரெடி ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஈஸியான மெத்தடில் எப்படி செய்கிறோன்றது தான் இந்த மஞ்சூரியன். ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிட்டு மேலே நீங்கள் குட்டி குட்டியாக நறுக்கி வச்ச மல்லித்தழையை போட்டு சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். Must try. இது ரொம்ப ஈஸியான செய்யக்கூடிய சிக்கன் மஞ்சூரியன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல்னு கொடுங்க. Thank you.